அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எப்படி சொல்றதுன்னா, ஆன்மீகமாகவும் இருக்கணும், ஆன்மீகத்தையும் பார்க்கணும், நம்மளோட வாழ்க்கையும் பார்க்கணும். அது அது எப்படி பண்றது அது சொல்லுங்க.
எவ்வளோ நேரம் அவசர வாழ்க்கையில் வாழ்வ நீ? 24 மணி நேரம் ஒரு தொழில் செய்கிற, 24 மணி நேரம் தொழில் செய்ய முடியுமா?
செய்ய முடியாது.
முடியாது. அப்போ 8 மணி நேரம் தொழில் செய்வேன். மீதி நேரத்தை இன்னும் 16 மணி நேரத்தை என்ன பண்ணுவேன்? பேப்பர் படிப்பேன். இல்லைன்னா ஊரில் இருக்கிற நாடகம்லாம் போட்டுக்கின்னு ஒரு நாடகத்தோடு ஒருத்தன் கூட கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்றான், ஓடி போடுறான் எல்லா நாடகத்திலும். இருக்கிற குடும்பங்கள்லாம் இன்றைக்கி அப்படி தான் கெட்டுன்னு இருக்குது. ஒரு அப்பா 5 பொண்ணை பெற்றாருன்னா 5க்கு அவர் சம்பாரித்து கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேறாரு. அவன் அவனை இதுன்னு ஓடி போகுது. இது மாதிரி நாடகத்தை போய் முழுசாக உட்காயின்னா நாளைக்கு உன் பிள்ளைங்களும் ஒன்று விட்டு ஓடி போடும். அதனால் அங்கே போய் டிவி ஆண்ட உட்காந்துங்கிறது, பேப்பர் ஆண்ட உட்காந்துங்கிறது, 4 வீட்டு பொம்பளைங்களை கூப்பிட்டு வச்சு மகாநாடு நடத்துறது, இதெல்லாம் இல்லாமல் வேலை செய்கிற நேரம் போக, குடும்ப வேலை நேரம் போக, மீதி நேரம் கடவுளாண்ட இருந்தீங்கன்னா உனக்கு உபத்திரம் இல்லை, நீ கெட்டு போக மாட்ட, உன் சந்ததி கெட்டு போகாது.
ஓ.
அதனால் இகத்திலையும் வாழு பரத்திலையும் வாழ கற்றுக்கோ அப்படின்னு தான் சொல்லிங்கிறோம். சொல்லுங்க.
சுவாமி, இந்துக்களுடைய முக்கிய மகா புருஷராக வியாச முனிவரை கருதப்படுவது ஏன்?
யார் சொன்னது? யாருமா சொன்னது முக்கிய புருஷர் வேசருன்னுட்டு?
ம்.
யார் சொன்னது?
ம். கேட்குறேன்.
பிராமணர் சொல்லுவாங்க.
ம்.
வேசரே ஒரு பிராமணன் கிடையாது, ஒரு மீனக்காட்சிக்கு பிறந்தவன்
ஆ. வியாசர்.
இல்லையா?
ம்.
அப்புறம் அவர் எப்படி பிராமணர்? பிராமணருங்க வாழறதுக்கு மந்திரங்களை எழுதி கொடுத்தாரு, அதனால அவருக்கு வேத வேசர்னு பேர் இல்லையா?
ம்.
அது அவங்களுக்கு இன்னைக்கு தொழிலுக்கு உபயோகப்படுது. அதனால அவங்களுக்கு முக்கியம், ஞானிகளுக்கு முக்கியம் இல்லை அவரு.
ம்.
ஞானிகளுக்கு அகஸ்தியர், திருமூலர், காகப்பச்சுண்டர், இடைக்காடர், இப்படி இவங்கள தான் முக்கியமாக எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்க பொய்யே கலக்காதவங்க, அதனால அவங்கள எடுத்துப்பாங்க மகான்கள்.
ம்.
மனுஷன் பொய் கலந்த வாழ்க்கை வாழ்றான்ல, அதனால அதை எடுத்துப்பான்.
கடவுள அனைவரும் வழிபடுறாங்க சாமி. அதுல வந்து ஒரு சிலருக்கு மட்டுமே அவங்களுக்கு ஆத்ம ஞானம் கிடைக்குது கடவுள்கிட்ட இருந்து.
அனைவரும் யாருமா கடவுளை வழிபடுறாங்க எனக்கு தெரியல. அனைவரும் பக்தி பண்றாங்க.
கடவுளை வழிபட முடியாது. கடவுள் எதுன்னு தெரியாது, யார் வழிபடுறாங்கன்ற. பிள்ளையார் கடவுளை, பிள்ளையாரை ஒரு கூட்டம் வழிபடுது, ஒருத்தர் ஒரு கூட்டம் முருகரை வழிபடுது, ஒரு கூட்டம் பெருமாளை வழிபடுது, ஒரு கூட்டம் சிவனை வழிபடுது. இதில் யார் கடவுள் சொல்லுமா? சொன்னதானே நான் பதில் சொல்றதுக்கு.
நம்ம தான் கடவுள் சொல்லணும்.
அப்போ கடவுள் தெரியாம வழிபடுறவங்களால அவங்க முக்தி நிலைக்கு போக முடியாது. பெருமாளா இருந்தாலும் முருகனா இருந்தாலும் சிவமா இருந்தாலும் சக்தியா இருந்தாலும் உன் உடலுக்குள்ளவே இயக்கத்தை நடத்தின்னுக்கிறான். அதை தேடி எவன் ஒருத்த கண்டுபிடிச்சி அது கூட உறவு கொள்றானோ அவன் தான் அந்த பதவிக்கு போவான். மற்றவனாலாம் பக்தி பண்ண முடியும், ஆன்மீகம் பண்ண முடியும். ஆன்மீகம்ன்றது கடினம், பக்தின்றது ஈஸி. எல்லா மதங்களும் பக்தி பண்ணுது. ஆனால் உலகத்தில் உள்ள மதங்களில் இந்து மதத்தில் தான் ஆன்மீகமும் இருக்குது. கடவுளை அடையிற வழி இந்து மதத்தில் மட்டும்தான் நேராக கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க.
ம்.
மற்ற மதங்கள்லாம் பக்தி தான் பண்ண முடியுமே தவிர ஞானம் அடைய முடியாது இல்லையா? இப்போ இயேசுநாதர் ஒரு ஞானி, அதுக்கப்புறம் வந்த சீடர்கள் எவனா ஞானி ஆனானா அவன் முடியல. ஏன்னா அது பக்தி, அவர் பண்ணது ஞானம்.
ம்.
நபிகள் நாயகம் ஞானி, அதுக்கப்புறம் வந்த அவங்க சீடருங்க ஞானி ஆனாங்களா சொல்லு.
இல்ல.
ஆனால் காரணம் என்னன்னா, வாழறதுக்கு உலகத்தில் நீ எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், அது வரைக்கும் எழுதி வச்சுட்டாங்க அவங்க. இந்து மதத்தில் என்ன பண்ணனா, நீ எப்படி வாழணும், எப்படி கடவுளை அடையணும்னு எழுதி வச்சுட்டான். இதுதான் இந்து மதத்துக்கு உலகத்திலே இல்லாத சிறப்பு. இந்து மதத்துக்கு இந்து மதம் மாதிரி உலகத்தில் ஒரு மதம் கிடையாது. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு முஸ்லீம் கிறிஸ்தவ கோயிலுக்கு போக மாட்டான், ஒரு முஸ்லீம் இந்து கோயிலுக்கு போக மாட்டான், ஒரு கிறிஸ்தவன் மசூதிக்கு போக மாட்டான், ஒரு கிறிஸ்தவ இந்து கோயிலுக்கு வர மாட்டான். காரணம் என்ன? அது ஒரு வட்டத்துக்குள்ளவே வாழற மதம், உண்மை விளங்காத வாழற மதம். ஆனால் இந்து மதத்தில் மசூதிக்கு போவான் இந்துக்கள், சர்ச்சைக்கு போவான் இந்துக்கள். ஏன்னா இந்த பொது நோக்குன்னு சொல்கிறோம் தெரியுமா, அது இந்துக்களை தவிர வேற எந்த மதத்துலையும் கிடையாது. மற்ற மதங்கள்லாம் கட்சி மாதிரி, இந்து மதம் பொது நலவாதி மாதிரி. இந்து மதத்தில் இருக்கிற மசூதிக்கு போவான், இந்து மதத்தில் இருக்கிறவன் வேளாங்கண்ணிக்கு போவான், இந்து மதத்தில் இருக்கிறவன் நாகூர் தர்காவுக்கு போவான். ஆனால் இவன் எவனுமே இங்கே வரமாட்டான். ஏன்னா அது ஒரு வட்டத்துக்குள்ளே வாழற மதம் அது. இதில் மட்டும்தான் கடவுள் வழிபாட்டில் இருக்கிற மதம் இது. இந்த கடவுள் வழிபாடு வேறு எதுலேயும் இல்லை. உலக வழிபாடு இருக்குது, அதில் கடவுள் வழிபாடு இல்லை. இதில் மட்டும்தான் கடவுள் வழிபாடு. அவ்வளோ அற்புதமான மதம். ஆனால் இதை நாளா சிலவாக்கிக்கின்னு இருக்கிறாங்க.
சாமி, நமது மதம் ஒன்றை தவிர வேறு எந்த மதத்திலும் மறுபிறவிக்கென்ற இடமே இல்லைன்னு சொல்றாங்க. அதோட அவசியம்
மறுபிறவிக்கு இல்லைன்னு சும்மா ஏமாத்தின்னு இருக்கக்கூடாது. ஒருத்தர் எங்கள் அப்பா செத்து போயிட்டான், நான் ஒரு முஸ்லீம்னு வச்சுக்கோ, எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, மறுபிறவி பிறக்க போகிறதில்ல, அவர் இல்லை, அவரை போய் ஏன் 40வது நாள் நான் மசூதியில் கொண்டாடணும் சொல்லுமா? ஒரு கிறிஸ்துவன் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, அவர் போயிட்டா போகிறது, இருக்க போகிறதில்ல, அவரை போய் ஏன் கும்பிட்டுன்னு நான்? இந்து மதத்தில் இருக்கிறான், மறுபிறவி இருக்குதுன்னு அவன் கும்பிட்டுங்கிறான், நீ ஏன் கும்பிடுற? இது வந்து வாயில பேசுறது வேற, நிஜ செயலுக்கு வேற. நிஜ செயல பாசம் உறுத்துது, அதனால மசூதிக்கு போறதோ சர்ச்சைக்கு போறதோ அந்த சுடுகாட்டுக்கு போறதோ அது செய்துன்னுக்கிறான். ஆனால் இந்துக்கள் பகிரங்கமாக செய்கிறான், மறைமுகமாக செய்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் எவனும் செத்தவனை மறக்க மாட்டான். செத்தவெல்லாம் பிறக்கிறது இல்லைன்னா நீ நானும் இந்த உலகத்தில் இருந்திருக்க மாட்டோம். ஒரு முஸ்லீம், ஒரு கிறிஸ்தவன், ஒரு இந்து இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு புளிய வேப்ப மரம் இருக்குது, ஒரு விதை இல்லைன்னு சொன்னால் அந்த மரம் அழிஞ்சதுன்னா அந்த விதை இல்லைன்னா வேப்ப மரம் திருப்பி முளைக்குமா?
முளைக்காது, முளைக்காது.
விதை இருக்கிறதால தான் முளைக்குது, மறுபடியும் மறுபடியும் மறுபடியும்.
ஆமா.
அது மாதிரி மனுஷனுக்கு விந்துன்ற விதை இருக்கிற வரைக்கும் இவன் பிறந்துக்கினே இறந்துக்கினே பிறந்துக்கினே இறந்துக்கின்னு தான் இருப்பான். பிறப்பு இல்லைன்றது அறியாமையில் சொல்கிற விஷயம். எப்படிப்பட்டவன் பிறக்க மாட்டான் தெரியுமா? அதுக்கு எவ்வளோ அவன் சிரமப்படணும் தெரியுமா? அதனால் சொல்கிறான், ஒரு அம்மாவனுடைய மார்லேருந்து பாலை கறந்துட்டா திருப்பி அந்த மடியில் ஊற்ற முடியுமா? அதனால் அம்மாவுக்கு பால் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்படிப்பட்டவன் தாண்டா பிறக்கிறது இல்லைன்றான். அதனால் சொல்கிறான், கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா. மோரில் தானே வெண்ணெய் இருக்குது, அதை கரைஞ்சிட்டேன்னா திருப்பி மோரோட ஒட்டாது, அது தனியாக மிதக்கும் இல்லை.
ஆமாங்க. ஆமா.
உடைந்த சங்கின் ஓசை உட்புகா. சங்குன்னு ஒன்று கீழே வச்சுட்டீங்கன்னா, நம்ம கூட போன மாதம் 2 சங்கு எடுத்து கொடுத்துக்குறாங்க. எதுக்கு நான் ஊதின்னு பண்டாரமாக போனோன்னா தெரியல, 2 சங்கு எடுத்து கொடுத்துக்குறாங்க எனக்கு. அந்த சங்கு சும்மா தரையில் வச்சுட்டீங்கன்னா அது காற்று பட்ட உடனே சத்தம் வந்துக்கினே இருக்கும். ஆனால் அதை தூள் தூளாக உடச்சி போட்டீங்கன்னா சத்தம் வராது. மரம் இருந்தால் காய்கனி இருக்க தான் செய்யும், ஆனால் அறுத்துட்டீங்கன்னா திருப்பி ஒட்ட வைக்க முடியாது. மனம்னு இருந்தால் ஆசை இருக்க தான் செய்யும், ஆனால் மனம் அழிஞ்சு போனால் ஆசைன்றது இல்லை. அதனால் சொல்கிறான், கறந்த பால் முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோற்புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா. இறந்தவர் பிறப்பதில்லை பிறப்பதில்லை பிறப்பதில்லை. அவன் மட்டும்தான்டா பிறக்கதில்லை. ஊருப்பட்ட ஆசையை வச்சுன்னு மதவெறி, பாசவெறி, பணவெறி இதெல்லாம் வச்சுக்கின்னு எங்கே பிறக்காத போகிறது? அதனால சொல்கிறான், அவித்த வித்தே முளையாது. இப்போ ஒரு நெல் இருக்குது, அதை போட்டு வேக வச்சுட்டீங்கன்னா நிலத்துல போட்டீங்கன்னா முளைக்காது. ஆனால் பச்சை நெல்லை ஒரு வருஷம் வச்சிருந்த அடுத்த வருஷம் போட்டீங்கன்னா முளைச்சிடும் இல்லை? அது மாதிரி இந்த ஆன்மாவை அவிச்சிடணும் நெருப்பில். அதுதான் வெளியே யாகம், உள்ள யோகம். இப்படி அவிச்சவனுக்கு மட்டும் பிறக்கிறது இல்லை, அவிக்காதவன்லாம் பச்சை நெல் மாதிரி பிறந்துக்கினே வளர்ந்துக்கினே தான் இருப்பான். இதுக்கு மதமே கிடையாது. மதம் என்றது மனுஷன் வச்சுக்கினது.
உயிர்ன்றது மனுஷன் வச்சுக்கிருந்தா இயற்கை, ஆன்மான்றது வச்சுக்கிருந்தா மனுஷன் இயற்கை, மனுஷன்றவனோ இயற்கை, மதம்ன்றது செயற்கை. அப்போ இதெல்லாம் மனுஷனால மாற்றப்படுறது, மாறுறது. ஆனா இயற்கை உன்னால உன் உடலை மாத்திக்கவே முடியாது. நான் மனுஷனா வானாங்க நான் குரங்கா போறேன்னு போக முடியாது. நான் மனுஷனா வானாங்க ஊரெல்லாம் பயப்படணும் எனக்கு, நான் புலியா போறேன்னு போக முடியாது. இந்த மதம்ன்றது மனுஷன் வச்சுக்கினது தொழிலுக்காக, துட்டுக்காக. அதனால மதம் மதத்தில் எவன் ஒருத்தங்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. மதம் இல்லை ஜாதி இல்லைன்னு எவன் ஒருத்தன் நிற்கிறானோ அவனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு இருக்குதுன்னு அர்த்தம்.
சுவாமி, தியான கட்டுப்பாட்டு முறை தேவையா? இல்ல ஒரு நாளைக்கு எத்தனை முறை உண்ண வேண்டும்? என்ன வகையான பொருளை உண்ண வேண்டும்? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மனுஷன் சீராக இருக்கணும்னா அரை வயிறு ஆகாரம் இருக்கணும், கால் வயிறு தண்ணி இருக்கணும், கால் வயிறு காற்று இருக்கணும். அவன் நோய் நொடி இல்லாத ஓரளவுக்கு சீராக வாழலாம். பக்கத்து வீட்டில் கல்யாணம் சும்மா போடுறாங்க சோறு அப்படின்ட்டு வயிறு பிடிக்காத கட்டிக்கின்னு வந்துட்டா காற்று நிற்கிறதுக்கும் இடம் இல்லை, தண்ணி நிற்கிறதுக்கும் இடம் இல்லை, நோயாளியாக நாலாவது வீட்டில் மாறிடுவான் இல்லையா?
ம்.
அப்போது அளவோடு சாப்பிட்டா உபாதை இல்லை, அளவு மீறி சாப்பிட்டா உபாதை இல்லையா? அதே நேரத்தில் நீ என்ன சாப்பிட்டியோ அதான் உன் உடம்புல ரத்தம் இல்லை, அந்த ரத்தத்துக்கு ஏற்ற குணம்தான் மனுஷனுக்கு.
ஆமா.
அதனால் சாத்வீக உணவை சாப்பிடும்போது சாந்தமான விஷயங்களை பேசுவேன், சாந்தமான செயல்களை செய்வேன் இல்லையா?
ம்.
இடிக்கிறது, கடிக்கிறது, குத்துறது இதெல்லாம் நீ சாப்பிட்டீன்னா உன் உடம்புல அது இருந்து உள்ள வெளியாக தான் செய்வேன்.
ம்.
அடுத்தவனை அடிப்பேன், அடுத்தவனை போய் கடிப்பேன், அடுத்தவனை போய் குத்துவேன். இது காரணம் என்னன்னா நீ செய்யல, உன் உடல்ல இருக்கிற ரத்தம் செய்யுது. அதனால் உணவு சாத்வீக உணவு அவசியம் மனுஷனுக்கு.
விரதம் முறையில இருக்கணும்.
ஆமாம், விரதம்ன்றது கடவுளுக்கும் விரதத்துக்கும் சம்பந்தமே கிடையாதுமா.
ம்.
எந்த கடவுளும் விரதம் இருக்குன்னு சொல்லல. விரதம் இருக்கிறது உன் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தான்.
ம்.
ஒரு பைக் வச்சுன்னுக்கிற டெய்லி 200 கிலோமீட்டர் வாங்கினா அது எவ்வளோ நாளைக்கு வரும்?
200 கிலோமீட்டர். 200 கிலோமீட்டர் போனா.
200 கிலோமீட்டர் டெய்லி ஓட்டிட்டீங்கன்னா அது 5 வருஷம் கூட வராது.
ம்.
ஆனால் டெய்லி 50 கிலோமீட்டர் ஓட்டிட்டு மீதி நேரம் அதுக்கு ரெஸ்ட்டு குத்தினா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வயிற்றுல இருக்கிற இன்ஜினுங்களுக்கு ரெஸ்ட்டு குத்தினா நீ ஆரோக்கியமாக இருப்ப. அது ஓயாமல் ஓட்டுனா சீக்கிரம் ரிப்பேர் நம்ம தன்மைன்னு போயிடுவோம்.
இப்போ பார்த்தோன்னா எல்லா கோவில்லையும் பார்த்தா ஜீவ சமாதியாக வராங்க, தனித்தனியாக தான் வைப்பாங்க. இப்போ ஜீவ சமாதி பண்ணால் ஒரு சித்தர் இங்கே வைப்பாங்க, விட்டு போயிடுவாங்க. ஆனால் ஐயா மட்டும் வித்தியாசமாக வச்சுருப்பார். இங்கே முருகன் வச்சுருப்பார், இங்கே அவர் வச்சுக்கிறார். இது ரெண்டும் வச்சு எதுக்காக வச்சுருப்பார்? கிட்ட கிட்டே வைக்கிறார் ஐயா.
அதுதான் எந்த சமாதியிலையும் இல்லாத ஒரு சிறப்பு ஐயாவோட சமாதியில் மட்டும் இருக்குது. எங்கே வேணால் போகலான்னு, எவ்வளோ பெரிய மகானை வேணால் தரிசனம் பண்ணலாம், எவ்வளோ பெரிய ஞானியை பார்க்கலாம். ஆனால் அவங்க போன வழியை சொல்லி கொடுக்க அங்கே யாரும் கிடையாது. அவங்களோட அது முடிஞ்சு போச்சு. நாம் போகலாம், சாமி கும்பிட்ற மாதிரி மகான்களையும் வணங்கலாம், அதோட ரிட்டன். ஆனால் இந்த ஒரு இடத்துல சாமி இல்லை, சாமி நீதாண்டா சாமி, உனக்குள்ளே தான் சாமி இருக்காரு சொன்ன ஒருத்தர் எதுக்காக முருகர் கோயிலை கட்டணும்? இதுதான் விஷயமே. மகான்கள் தன்னிலையை குறைச்சிக்கினே மக்களுக்காக வாழ்ந்தவங்க தான் மகான். அவங்க எங்கேயோ மனுஷனை எங்கேயோன்னா அவங்களுக்கு பேர் மகான்களே கிடையாது. அதனால் ஐயா என்ன பண்ணுறாரு, தான் வந்தது நோக்கம் தான் எனக்கு எல்லா விஷயம் புரிஞ்சிச்சு, ஆனால் புரியாத கூட்டம் காலந்தோறும் வரப்போகுது. அவங்களுக்கு நாம் என்ன பண்ணுறோம்? இப்போ நாம் குரு பூஜை பண்ணோம்.
ஆமாம்.
இது சீடர்களுக்கு மட்டும் பண்ணுமான்னா சீடர்களுக்கு மட்டும் பண்ணலை. சீடர்கள்னா நீங்கள் உபதேசம் வாங்கினவங்க மட்டும்தான் சீடருங்க. ஆனால் ஃபோன் பண்ணுவாங்க, ஐயா நான் இது வரைக்கும் ஐயாவை பார்த்ததே கிடையாது, ஆசிரமத்துக்கும் வந்ததே கிடையாது, ஆனால் ஐயா சொன்னார்ப்பா இப்படிலாம் இருடா, ஒழுக்கமாக இரு, இதெல்லாம் விட்டுடு, இதை பிடிச்சிக்கோ அப்படின்னு ஐயா எதெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறேன். அப்போ அவங்களுக்கு பேர் என்னது? பக்தன். அவங்க சீடர் கிடையாது, பக்தன். இதுவும் இல்லாமல் ஒரு கேட்டகரி இருக்குது. அவரோட குரல் கேட்டால் அப்பா அவரப்பா நல்லா பேசுவார். அவங்க யார்? பொதுமக்கள். அப்போ நாம் யாரெல்லாம் அங்கே சேர்த்து வச்சுக்கிறோம்? சீடர்களை மட்டும் கூப்பிட்டு பண்ணால் அதுக்கு பேர் குரு பூஜை மட்டுமா இருக்காது. சீடரை நம்பி ஒரு கூட்டம் இருக்குது. யார்? பக்தர்களோட கூட்டம். அவங்களும் இங்கே வர வைக்கணும், அவங்களும் அவரோட பலனை அனுபவிக்கணும். இது இல்லாமல் பொதுமக்களும் இங்கே வரணும். அப்போ இந்த நம்ம 3 பேரையும் ஒன்று சேர்த்த நாள் தான் அந்த குரு பூஜை. சீடர்களுக்கும் வாய்ப்பை கொடுத்துக்கிறோம், அவங்களுக்கு தேவையான விஷயங்களும் பண்ணியிருக்கிறோம். பக்தர்களுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறோம். பொதுமக்கள் எங்கே போனால் என் பிரச்சனை தீரும்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த இங்கே வாப்பா அவர் உனக்கு தீர்த்து கொடுப்பாருன்னு அவங்களுக்கும் ஒரு வழி சொல்கிறோம். அதுதான் குரு பூஜை. அப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்தவங்க தான் குரு.